ரெட் ஜெயண்டோட புது சிஇஓவாக இன்ப உதயநிதி அறிவிக்கப்பட்டிருக்கார்.
ரெட் ஜெயண்ட் நிறுவனம் விரைவில் ஹீரோவாக அறிமுகப்படுத்த போகிறாங்க.
ஓகே.
திடீர்னு வந்து ஒரு பையனை கொண்டாந்து நிறுத்தி இன்பநிதி அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இப்போவே அந்த பேரை வந்து நம்ம பாப்புலரைஸ் பண்ணி மக்களுக்கு ஒரு பரிச்சயமான முகமாக மாற்றணும்.
ம்.
எந்த படங்களை வெளியிட்டாலும் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பு நிறுவனத்தினுடைய லோகோ வர்றதுக்கு முன்னால் ரெட் ஜெயண்ட் நிறுவன பிரசன்ஸ் இன்ப உதயநிதி, Inban Udhayanidhi பிரசன்ஸ் அப்படின்னு வரப்போகுது.
ம். ஓகே.
அதே நேரம் ஒரு அமரன் படத்துக்கு இருந்த ஹைப் வந்து இந்த படத்துக்கு இல்லை, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இல்ல. ம்.
அது ஒரு திட்டமிட்டே அவங்க வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ம்.
விஜயோடு தன்னை ஒப்பிடுகிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை ரசிக்க ஆரம்பித்த சிவகார்த்திகேயன் நிஜமாவே அந்த இடத்துக்கு போகணும்னு நினைப்பார்ல. படம் வந்து ரொம்ப மொக்க, உட்காரவே முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தாதான்.
ஓகே. ம். ஆ.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெட் ஜெயண்டோட புது சிஇஓவாக இன்ப உதயநிதி அறிவிக்கப்பட்டிருக்கார். இட்லி கடையோட தேட்டரிக்கல் ரிலீஸ் அப்பெல்லாம் அவர் தான் ரிலீஸ் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு இது இருக்கு. இதை முதல்ல எப்படி பார்க்கலாம் சார்?
அதாவது ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தினுடைய உண்மையான அதிபர் யாருன்னா உதயநிதி தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
உதயநிதி.
அதுக்கப்புறம் அவர் எம்எல்ஏவாகி துணை முதலமைச்சரானதற்கு பிறகு வந்து இந்த சினிமா நடவடிக்கைகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். என்னென்னா அதை வச்சு எதிர்கட்சிகள் நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால அந்த நிறுவனத்தினுடைய பொறுப்பை தன்னுடைய மனைவி கிருத்திகா உதயநிதிக்கு வந்து அவர் மாற்றி விட்டார்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெட் ஜெயண்ட் வழங்கும் உதயநிதி ஸ்டாலின்ங்கிற பேர் மட்டும் இருக்காது, வெறுமனே ரெட் ஜெயண்ட் வழங்குங்கிற மாதிரி தான் எல்லாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஆமா. இருந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகா உதயநிதி இடத்தில் வந்து இன்பநிதியை கொண்டாந்துருக்காங்க.
ம். ஓகே.
இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, உதயநிதியை வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனம் விரைவில் ஹீரோவாக அறிமுகப்படுத்த போகிறாங்க.
ஓகே.
மணிரத்னம், மாரி செல்வராஜ், அருண்ராஜ் காமராஜ் மாதிரி சில இயக்குநர்கள்ட்ட கதை கேட்கையும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஸோ இது அடுத்த வருஷம் வந்து இவரை லான்ச் பண்ண போகிறாங்க. அநேகமாக அதை தேர்தல் முடிந்த பிறகு கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ அப்போ வந்து திடீர்னு வந்து ஒரு பையனை கொண்டாந்து நிறுத்தி இன்பநிதி அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இப்போவே அந்த பேரை வந்து நம்ம பாப்புலரைஸ் பண்ணி மக்களுக்கு ஒரு பரிச்சயமான முகமாக மாற்றணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ரெட் ஜெயனுடைய தலைமை பொறுப்புக்கு இவரை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இப்போ பாருங்கள், ரெட் ஜெயண்ட் இனிமே எந்த படங்களை வெளியிட்டாலும் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பு நிறுவனத்தினுடைய லோகோ வர்றதுக்கு முன்னால் ரெட் ஜெயண்ட் நிறுவ பிரசன்ஸ் இன்ப உதயநிதி, Inban உதயநிதி பிரசன்ஸ் அப்படின்னு வரப்போகுது.
ஓகே. ம். ஓகே.
அப்போ அந்த படம் பார்க்குற ரசிகனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெயர் வந்து அப்படி மண்டையில் அப்படியே கொட்டப்பட்டு ஒரு கட்டத்தில் அவனுக்கு ரெஜிஸ்டர் ஆகி இவர் சினிமா நடிகராக வரும்போது ஆமாம் நம்ம இன்பநிதி தான் அப்படின்னு அவங்க வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ இதையெல்லாம் நினச்சி தான் இப்படி ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே. ஓகே. தமிழ் சினிமால ரீசெண்டா கடைசியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. ஹோல் சினிமாவையும் வந்து ரெட் ஜெயண்ட் வந்து இங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. திருப்பியும் அவங்களோட மகனையே வந்து கொண்டு வர்றது ஒரு அரசியல பேக் ஃபயர் ஆக அமைய வாய்ப்பு இருக்கா?
அது பேக் ஃபயர் ஆகும், அதில் எந்த மாற்றமுமே இல்லை.
ம்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் தூக்கி சாப்பிடுற அளவுக்கு இன்னைக்கு வந்து தேர்தலில் வந்து பணம் விளையாட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் என்னதான் திமுக ஆட்சி மீது அதிருப்தி இருந்தாலும் வருகிற தேர்தலில், அதாவது திமுக ஆட்சியில் அவதிப்பட்ட, துயரப்பட்ட, துன்பப்பட்ட அதே மக்கள் என்ன வர்ற தேர்தலில் திமுகவுக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
புரியுது. ஓகே. ம். ம்.
அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது திமுகவுக்கே தெரியும், நம்ம எவ்வளவு பெரிய தப்பு வேணாலும் பண்ணலாம், தேர்தல் வரும்போது பணம் கொடுத்தா இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கங்கிற மைண்ட் செட்டுக்கு அவங்களும் வந்துட்டாங்க.
புரியுது. ஓகே. ஓகே.
அதனால அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை தான்.
புரியுது சார். சார், அடுத்து இன்னொரு ஒரு முக்கிய இதா ஜேசன் சஞ்சய் விஜயோட பையனோட படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஒரு இது இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் கடைசி ஒரு கிளிம்ஸ் விட்டாங்க கடைசி அவரோட பர்த்டே அன்னைக்கு. பட் அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை, என்னைக்கு ரிலீஸ் அப்படி எதுவுமே வரல. ஏன்னா எப்படி போயிட்டு இருக்கு சார்?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு பாடல் காட்சி மட்டும் பாக்கி இருக்குது.
ஓகே.
அந்த பாடல் காட்சி தமன் கிட்டேருந்து இன்னும் அவங்களுக்கு பாடல் கிடைக்கல.
ஓகே.
ஸோ அந்த டாட் கிடைச்சதுக்கு அப்புறமா இவங்க அதுக்கான வேலையில் இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ இன்னும் சொல்லப்போனால் அவருக்காக தான் இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கூட ஒரு செய்தி கிடைச்சிது, ஒரு 8 கோடி ரூபா பணம் இல்லாமல் அந்த பட பணிகள்லாம் அப்படியே முடங்கி கிடக்குங்கிற மாதிரி ஒரு தகவல் இருந்தது.
ம். ஆமாம்.
அதுக்கப்புறம் அவங்க தரப்பிலிருந்தே நம்மளை சில பேர் கான்டாக்ட் பண்ணாங்க.
ஓகே சார்.
அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, ஒரு பக்கம் லைக் ஆகிட்டே நமக்கு பணம் வர வேண்டியதுங்கிறது உண்மை தான்.
ம்.
சேம் டைம் நம்ம காத்திருப்பது பணத்துக்காக மட்டும் இல்லை, இப்படி ஒரு பாடலும் வர வேண்டியிருக்கு, அது வந்துச்சுன்னா படமே முடிஞ்சிருங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். ஏன்னா விஜய் பீஸ்ட் படம் அந்த இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, என் மகனுக்கு என்ன உதவினாலும் நான் பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன்றதை சொல்லியிருப்பார். ஸோ பணம் அவங்களுக்கு முக்கியமா இருக்காதுன்னு.
அப்போ பணம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ஓகே.
அது இப்போ விஜயுடைய பையன் அவர் எடுக்கிற படத்துக்கு வந்து பண பிரச்சனை அப்படின்னா பல பேர் அவர் கேட்காமையே கொடுப்பதற்கு தயாராக இருக்காங்க.
புரியுது. ம்.
அதே நேரம் நீங்கள் போய் எடுக்கிறதுக்கு என்ன விஷயத்தை எடுக்க முடியும்?
புரியுது. ம்.
நீங்கள் ஒருவேளை டாக்கியில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா யாராவது பண உதவி பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எடுக்க வேண்டியது சாங்கு தான்.
ஓகே.
அதனால் இப்போ தமன் பாடலை கொடுத்தாலும் இவங்க படப்பிடிப்பு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த எப்போ ரிலீஸுங்கிற முடிவுக்கு வருவாங்க.
ம்.
என்னென்னா இன்றைக்கி ரிலீஸ் டேட்டையே ஓடிடி நிறுவனங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க.
ஓடிடி. ம்.
அதனால் இப்போ அவர்களுடைய கையில் தான் இருக்குது. அது விஜய் மகன் இயக்கிய படமாக இருந்தால் என்ன, அஜித் மகன் இயக்கிய படமாக இருந்தாலும் அது ஓடிடி நிறுவனங்கள் தானே முடிவு பண்ணணும்.
புரியுது. ம். ஓகே. சிவகார்த்திகேயன் ரீசெண்டாக ஒரு பெஞ்ச் மார்க்கை தமிழ் சினிமாவில் கிரியேட் பண்ணியிருக்காரு. இன்னொன்று ப்ரொமோஷன்லேயும் அவருக்கு அந்த ஆந்திராவில் போய் அவருக்கு அவ்வளோ வரவேற்பு கிடச்சிச்சு. ஸோ ஒரு டார்கெட் பண்ணுறாரு ஒரு ஆடியன்ஸை. ஸோ மதராசி படம் எப்படி ஒரு எதிர்பார்ப்பு கொடுக்க போகுது?
மதராசி படம் எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுகிற படமாக இருக்குது, அதில் மாற்றம் இல்லை.
ம்.
அதே நேரம் ஒரு அமரன் படத்துக்கு இருந்த ஹைப் வந்து இந்த படத்துக்கு இல்லை, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இல்லை. ம்.
அது ஒரு திட்டமிட்டே அவங்க வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ம்.
என்னென்னா அமரனுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறது வந்து ஒரு மேஜிக், அது வந்து எல்லா படத்துக்கும் நடக்காது.
ஆமாம் சார்.
அதே நேரம் அப்பேற்பட்ட வெற்றி படத்தில் நடித்த ஹீரோவுடைய அடுத்த படங்கும் போது அதில் 1% கம்மியாக இருந்தால் கூட இந்த படத்தை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அதனால் அந்த எச்சரிக்கை உணர்வோடு இவங்க செயல்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு ஆந்திராவில எல்லாம் ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ம்.
சமீபத்தில் கர்நாடகா போனார், அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுக்கு எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன அப்படின்னா அமரன் படத்தினுடைய வெற்றி தான்.
ஓகே.
ஸோ அதை வந்து இந்த படம் எப்படி ஃபுல்ஃபில் பண்ண போகுதுங்கிறத நம்ம பார்க்கணும்.
சார், இதுவரை நம்ம லைக் அமரன்களை பார்த்தோம், ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு ரியல் ஸ்டோரி இருந்துச்சு, ஒரு எமோஷ்னலாக நடிச்சிருந்தாரு. பட் இந்த படம் பார்க்கும்போது ஒரு ரெண்டு லுக்காக தெரியுது, ஒரு காமன் கம்போசராக தெரியுது, இன்னொன்று ஒரு ஃபைட்டிங் இதாக தெரியுது. ரெண்டு லுக்கில் இருக்காரு. எப்படி இருக்க போகுது சார் அந்த ஒரு மூமெண்ட்?
இல்லை, நான் கேள்விப்பட்ட வரையும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ரெண்டு வகையான சிவகார்த்திகேயனை நீங்கள் பார்க்கலாம். ஒரு பக்கம் இது நாள் வரை பார்த்த சிவகார்த்திகேயன் அப்படி ஹீரோயினோட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படி ஒரு மாதிரி ஜாலியாக ட்ராவல் பண்ணுற அந்த சிவகார்த்திகேயன் கேரக்டரும் படத்தில் இருக்குது.
ஓகே. ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் அமரனுக்கு பிறகு அவருக்கு வந்து ஒரு புது இமேஜ் வந்திருக்கு.
எஸ்.
இவரால் வந்து ஆக்ஷன் ஹீரோவாகவும் பட்டையை கிளப்ப முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை வந்து அந்த படம் ஏற்படுத்துச்சுல.
ம்.
ஸோ அதையும் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரியான காட்சிகளும் இந்த படத்தில் இருக்குது.
சார், இன்னொன்று முருகதாஸோட இயக்கம் சொல்லும்போது நம்மளுக்கு அந்த கத்தி படம், துப்பாக்கி படம் வந்து அடிக்கடி ஞாபகம் வந்து, ஏன்னா ஒரு ரைட்டிங்கில் முருகதாஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒருத்தர். ஸோ இந்த படத்துலையும் லைக் அந்த பறந்து வந்து துப்பாக்கியில் நடக்கிற சீன்ஸ் அதோட இதெல்லாம் நிறையா இது சிவகார்த்திகேயன் வச்சு இது பண்ணுறது. ஸோ இதெல்லாம் ஏன் அப்படின்ற ஒரு இதுவும் இருக்குல்ல சார். இது டேரக்டரோட இதுவா இல்லை சிவகார்த்திகேயன் விஜய் ரீசெண்டாக அந்த இது இருக்கனால மேபி வச்சா செட் ஆகும் அப்படின்ற ஒரு இது இருக்கும்ல சார்?
இல்லை, வாய்ப்பு இருக்குது. என்னென்னா இப்போ இப்படி ஒரு பேச்சு ரசிகர்கள்ட்ட இருக்குது, அதை கனெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் படத்தில் இருந்தால் அந்த சீனுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கிளாப்ஸ் வரும்.
ஓகே. ம். ம்.
ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அப்படி ஒரு இதெல்லாம் வச்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
யா.
எல்லாத்துக்கும் மேலே விஜயோடு தன்னை ஒப்பிடுகிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை ரசிக்க ஆரம்பித்த சிவகார்த்திகேயன் நிஜமாவே அந்த இடத்துக்கு போகணும்னு நினைப்பார்ல. அது வெறுமனே பேச்சை ரசித்ததோட சரி நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு போகாமல், ஸோ மக்கள்கிட்ட இப்படி ஒரு கருத்து உருவாகி இருக்குது, அப்போ நம்ம அந்த இடத்தை நோக்கி நகரணும் அப்படின்னு அவருக்கு கண்டிப்பாக தோணும்.
ம். ஓகே.
ஸோ அதன் காரணமாக கூட இந்த மாதிரியான காட்சிகளை வைப்பதற்கு இவர் சைட்லேயே முருகதாஸ் கிட்ட சொல்லியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே. சார், இன்னொன்று ஒன்று இந்த கலெக்ஷன் இது, ஏன்னா ரீசெண்டாக வந்து ஒரு 300 கோடி படத்தை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ மதராசி ஒரு பெரிய டேரக்டர் அண்ட் ஒரு பெரிய ஹீரோ அண்ட் வில்லனும் முக்கியமாக ஒரு பெரிய இது தமிழ் சினிமாவில் அவர் இருக்கார். மொத்த கலெக்ஷன் அந்த 300 கோடி அடிக்க வாய்ப்பு இருக்கா சார் மதராசி?
இல்லை, அந்த ஆருடத்தை நம்ம சொல்லவே முடியாது.
ஓகே.
எப்பயுமே ஒரு படம் ரிலீஸ் ஆன பிறகு அந்த படத்துக்கு வந்து மக்கள்கிட்ட என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருக்குங்கிறத வச்சு தான் இந்த படம் இவ்வளவு கலெக்ட் பண்ணும் இவ்வளவு கலெக்ட் பண்ணுங்கிறதே சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
நம்ம ரசிகர்களை விட்டுருங்க, அவங்களுக்கு வந்து இந்த தகவல்லாம் அவசியமற்றது.
புரியுது. ம்.
ஆனால் திரையுலகில் இருப்பவர்கள், இப்போ ஒரு மீடியேட்டராக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், திரையரங்க உரிமையாளராக இருக்கட்டும், தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், பொதுவாகவே நீங்கள் ஒரு படம் ரிலீஸ் ஆகி அந்த ஒரு ஷோ முடிஞ்சதுக்கு பிறகே வந்து இவங்க இந்த படம் என்ன ஷேர் கொடுக்கும், என்ன கலெக்ட் பண்ணும் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ஓகே. ம்.
அந்த முதல் ஷோவில் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸை பார்த்துட்டு இந்த படம் தமிழ்நாட்டில் இவ்வளவு பண்ணும், இவ்வளவு கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப சர்வசாதாரணமாக அவங்களுடைய கணிப்புகளை எல்லாம் சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அது எப்போ சாத்தியம் அப்படின்னா அந்த முதல் ஷோ முடிந்த பிறகு தான் அது சாத்தியம்.
புரியுது. ம். ஓகே.
அதனால் எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு கமர்ஷியல் படம்ங்கிறதுனால வசூலில் வந்து தப்பு பண்ணாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். படம் வந்து ரொம்ப மொக்க, உட்காரவே முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் தான் நாம் நினைக்கிற மாதிரியான ஒரு நம்பரை வந்து இது எட்டாது.
ஓகே. ம். ஆ. அஜித்துக்கும் சரி, இல்ல சூப்பர் ஸ்டாருக்கும் சரி, விஜய்க்குமே சரி, ஒரு நெகட்டிவ் பரப்புறதுக்குன்னு இந்த ஃபர்ஸ்ட் ஷோ முடியுமே நெகட்டிவ் பரப்புறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்கு. சிவகார்த்திகேயனுக்கும் அந்த கும்பல் ரெடி ஆயிருச்சா? இல்ல சிவகார்த்திகேயன் இப்போதைக்கு சேஃப் ஜோன்ல இருக்காரா சார்?
கண்டிப்பாக இருக்கும். சேஃப் ஜோன்ல எல்லாம் கிடையாது.
ஓகே.
ஏன்னா சிவகார்த்திகேயன் ஒரு முன்னணி ஹீரோக்கள் வரிசையில் இருப்பதால் அவருடைய படத்தை நெகட்டிவாக விமர்சனம் செய்வதற்கு ஒரு கூட்டம் ரெடியாக தான் இருக்குது.
ஓகே. ம். ஓகே.
அந்த கூட்டம் ரெடியாக இருக்கிற மீனிங் என்னன்னா, இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் சேனல் யார் வேணாலும் ஆரம்பிக்கலாங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு.
ம். Yes sir.
ஆனால் மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட யூடியூப் சேனல்களை மட்டும்தான் ரெகுலராக பார்க்குறாங்க. அதற்கு தான் ஒரு நட்சத்திர அந்தஸ்தே கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ மக்களால் கண்டுகொள்ளப்படாத எத்தனையோ யூடியூப் சேனல்லாம் இருக்குது. அப்போ அதை நடத்துகிற ஒருத்தன் என்ன நினைப்பான் அப்படின்னா, இப்போ நம்ம சேனலுக்கு ஒரு வியூஸ் வரணும், என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறான்.
ம்.
அப்போ என்ன பண்ணுறான், இந்த மாதிரி புது படங்கள் வரும்போது அந்த படத்தை வந்து சகட்டு மேனிக்கு ரோஸ்ட் பண்ணி ஒரு வீடியோ போடுறான்.
ம்.
இத்தனைக்கும் அவன் அந்த படத்தை பார்த்தே இருக்க மாட்டான்.
புரியுது.
புரியுதா இல்லையா?
புரியுது.
சும்மா வாயில் வந்ததை வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு படத்துக்கு என்னவோ சொல்லியிருப்பாங்க மக்களுடைய விமர்சனம், அதை எல்லாத்தையுமே எடுத்து இவங்க கோத்து அது இந்த படத்துக்கு சொன்ன மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி ஒரு வீடியோவை போடுறது.
ஓகே. அதான். ம்.
அப்புறம் இன்னைக்கு மக்கள்கிட்ட மனநிலை என்ன அப்படின்னா, இன்னைக்கு மதராசி வந்திருக்கே எப்படி இருக்குது அப்படின்ட்டு படம் பார்த்த 4 பேர்கிட்ட கேட்காம இந்த யூடியூப் சேனலில் போய் தேடுறாங்க.
ம். போய் ரிவ்யூ பா. நோ. எஸ்.
அந்த மாதிரி தேடுகிறவர்களுக்கு இந்த மாதிரியான வீடியோக்கள் கண்ணில் படும்போது அடடா படம் அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு இவங்களும் அந்த மனநிலைக்கு வந்துடுறாங்க.
ஓகே.
அதனால் இப்படி ஒரு கூட்டம் இருப்பதால் யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி அவதூறு கிளப்புற கூட்டங்களும் அப்படியே பெருகிக்கிட்டு இருக்கு.
புரியுது சார். ஸோ அடுத்தடுத்து மார்க்கெட் எப்படி உயர போகுது சார் எஸ்கேக்கு இப்போ இருக்கிற நிலைமை?
அதாவது சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கொஞ்சம் புத்திசாலியான ஒரு பையன், அதில் மாற்றம் இல்லை.
யா. ஓகே.
மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தயாரிப்பாளர் காசு கொடுப்பாரு, வாங்கி மூட்டையை அடுக்கணும்னு நினைப்பாங்க. சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இலக்கு இது, அதை நோக்கி இப்படியெல்லாம் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணி ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிற ஒரு கேரக்டர்.
ம். ஓகே சார்.
ஏன்னா அவருடைய லைனப்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்.
ம்.
சும்மா பார்த்தீங்கன்னா யார் தேடி வர்றாங்களோ அந்த டைரக்டர் படத்தை மட்டும் நடிக்கிறது, யார் தேடி வந்து அட்வான்ஸ் தராங்களோ அந்த கம்பெனிக்கு மட்டும் நடிக்கிறதுன்னு இல்லாமல் அப்படியே திரையுலகம் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க.
ம்.
எந்த புது இயக்குனர் ஒரு வெற்றி படம் கொடுத்தாலும் அவரை உடனே அழைக்கிறது, ஃபார்மலாக அவரை பாராட்டுறது, எனக்கு ஏதாவது ஒரு கதை பண்ணுங்கிறது.
கதை. ம். புரியுது.
அப்போ அப்படி புதுசாக வருகிற ஒரு புது ரத்தம் பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு வித்தியாசமான சிந்தனையோடு வருவாங்கங்கும் போது இப்போ அந்த படத்தை தனது படமாக்கி அதை வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துறது, இதெல்லாம் புத்திசாலித்தனமான ஒரு அணுகுமுறை வந்து சிவகார்த்திகேயன்ட்ட இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ பராசக்திக்கு பிறகு அவர் பண்ணுகிற படங்களும் கூட கிட்டத்தட்ட இந்த மாதிரியான படங்கள் தான்.
ஓகே.
இப்போ குட் நைட் டைரக்டருடைய படத்தில் நடிக்க போகிறாரு.
ஓகே. ம். ஆமா.
வெங்கட் பிரபு படம் ஒன்று.
ம். ஆமா.
அதான் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் குட் டைரக்டர், இன்னொரு பக்கம் ஒரு மசாலா பட டைரக்டர்.
ஓகே.
அது மாறி மாறி பண்ணுறதுங்கிறதுலாம் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான் அது.
புரியுது. Okay sir. நம்ம ஒரு டிவி ஷோல இருந்து இப்போ ஒரு ஹீரோவா ஆயிருக்கார் பாலா. அவர் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய மக்களை அவரை இன்னும் ஒரு சூப்பர் ஸ்டாரா ஒரு நிறைய ஹெல்ப் பண்றதை வந்து ரொம்ப கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரோட காந்தி கண்ணாடின்ற ஒரு படம் பார்க்கும்போது ஒரு ஃபன் நிறைந்த ஒரு கதாபாத்திரமா இருக்கு. ஸோ அதை பத்தி ஒரு சில வார்த்தை.
பெரிய படம் வரும்போது ஒரு சின்ன படம் வருது அப்படின்னா அந்த கண்டென்ட் மேலே அவங்க வந்து நம்பிக்கை வச்சு தான் அந்த தேதியை அவங்க செலக்ட் பண்ணுவாங்க.
Okay.
இல்லைன்னா ஒரு பெரிய படம் வரும்போது சின்ன படங்கள்லாம் நசுங்கி போயிடும்.
Yes.
அதுதான் உண்மை. ஸோ இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயன் நடித்த படம் வருது, இன்னொரு பக்கம் வெற்றிமாறன் தயாரித்த படம் பேட் கேர்ள் வருது, அதோட நாமும் வருவோம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிச்சயமாக அந்த கண்டென்ட்டில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு தான் நம்ம அர்த்தப்படுத்திக்கணும்.
But bad girl. ம். ம்.
எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பாலா இந்த சினிமாவில் இப்போ ஹீரோவானாலும் நிஜ வாழ்க்கையில் அவர் வந்து உண்மையில் எப்பயுமே ஹீரோ தான்.
ம். ம். ஆமா.
பல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அந்த செய்திகள் வந்து மக்கள்கிட்ட வந்து பெரிய அளவில் போய் சேர்ந்துருக்கு.
Yes sir.
ஒரு அந்த அடிப்படையில் சரி இவர் சினிமாவில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, இப்படி பண்ணியிருப்பாருங்கிற அந்த ஆர்வத்தில் கூட மக்கள் வந்து இவரை பார்ப்பதற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே.